ஆடி பூரத்தோட சிறப்புகள் பற்றி தெரியுமா? ஆடி மாதத்துல பூரம் நட்சத்திரத்துல அம்மன் அவதரிச்ச நாளதான் நம்ம ஆடி பூரமா கொண்டாடுறோம். இந்த ஆடி பூரம் அன்னைக்கு தான் தேவர்களும் முனிவர்களும் தவம் இருக்க ஆரம்பிப்பாங்கன்னு புராணங்கள்ல இருக்கு. ஆடி பூரத்தன்னைக்கு அம்மன் கோயில்கள்ல சிறப்பு வழிபாடு நடைபெறுவதோட மட்டும் இல்லாம அம்பாளுக்கு வளையல்கள் அணிவிக்கும் நிகழ்வும் நடத்தப்படும். அம்பிகை வளையல் அணிந்து தாய்மை கோலம் கொண்ட நாளா இருக்கிறதால இந்த நாள்ல அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வேண்டிக்கிற பெண்களுக்கு தாய்மை வரம் கிடைக்கும். இந்த நாள்ல வழிபடும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது ஆன்மீக நம்பிக்கை. இதே மாதிரி அம்மன் கோயில்கள்ல பிரசாதமா கொடுக்கிற வளையல்களை பெண்கள் அணிஞ்சுக்கிட்டாங்கன்னா மனம் போல் மாங்கல்யம் அமையும். ஆடிப்பூர நாள்ல தான் அன்னை பூமாதேவியே ஸ்ரீவில்லிபுத்தூர் துளசி மாடத்துல ஆண்டாளாக அவதரிச்சார்னு இந்த புண்ணிய தினத்துல ஆண்டாள் ஆலயத்துக்கு சென்று வழிபடுவதன் மூலமா திருமணமாக வேண்டிய பெண்களுக்கு கல்யாண வரம் கிடைக்கும்.